ஈவிலாத தீவினைகள் எத்தனை செய்தனன் கொல் தாவி வையம் கொண்ட எந்தாய் தாமோதரா என்றென்று கூவி கூவி நெஞ்சுருகி கண்பனி சோர நின்றால் பாவினி என்று ஒன்று சொல்லாய் பாவியேன் காண வந்தே என்று பாடுகிறார். ஆழ்வாரே, நீர் பாவமே செய்து பாவியானவர், உம்மோடு கலப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்றான் எம்பெருமான். அவன் சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தையாவது தமது முகத்தை நோக்கி அவன் சொல்லுவானாகில் அப்போதைய சேவையாவது கிடைக்குமே என்கிறார். ஆழ்வார் பாவியும் அல்லர், எம்பெருமானும் அப்படி ஒரு வார்த்தை கூறுபவன் அல்லன். அவசியம் அனுபோக்தவ்யம் கிருதம் கர்ம சுபாசுபம் என்றும் நாபுக்தம் க்ஷீயதே கர்ம கல்பகோட்டி சதைரபி என்றும் உள்ள பிரமாணங்களை நோக்கினால் தீவினைகளை அனுபவித்து தீர்க்க முடியும் என்று ஆகிறதே. ஆனால் இத்தனை நாளும் அவனை சேர வேணும் என்ற ஆசையாலே அல்லும் பகலும் பிரிவால் துன்பப்பட்டு தானே கிடக்கிறேன். அப்படி அனுபவித்தும் தீராத எத்தனை பாவங்களை பண்ணினேனோ என்கிறார். உன்னுடைய திருவடிகளாலே உலகங்களையெல்லாம் வியாபித்து இது எனக்கே உரியது என்பதை ஸ்தாபித்துக் கொண்ட சுவாமியே, தாம்பால் கட்டுண்ட தழும்பை உதரத்திலே உடையவனே, உன்னுடைய பரத்வம் சௌலபியம் முதலான திருகுணங்களை மாறி மாறி பேசி கண்ணும் கண்ணீருமாய் நான் நிற்கிற சமயத்திலே என் கண்ணெதிரே நீ வந்து சேவை தந்தருளலாகாதோ? உன்னுடைய திருமிடற்றோசை, அதாவது குரல் கேட்க வேணும் என்பதே என்னுடைய ஆசை. கண்ணுக்கு தோற்றாமல் நீ வந்து நின்று உன் குரலை கேட்டுவிட்டாலும் திருப்தி அடைவேன். என்னுடைய கண்ணுக்கு இலக்காகி நீ வந்து ஆழ்வாரே நீ பாவி காணும் என்று ஒரு வார்த்தையும் சொல்லுகின்றாய் இல்லையே என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.